இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கிராம உதவியாளருக்கு இன்னைக்கு யாருக்கெல்லாம் வந்து எக்ஸாம் டேட் மற்றும் இன்டர்வியூ டேட் வந்திருக்கு, நேற்று நடந்த கோயம்புத்தூருக்கு வந்து எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருந்து அதை பற்றி தான் வந்து ப்ரீஃபாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் கொடுக்குற டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு முழுமையாக வந்து தெரியும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு என்ன பார்த்துடலாம்னா, கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு வந்து எப்படி எக்ஸாம் பேட்டர்ன் இருந்துன்னு பார்க்கலாம். உங்களுக்கு வந்து ஒரு பேராகிராஃப் வந்து எக்ஸாமினர் நின்று வாசித்து இவங்களை வந்து எழுத சொல்லியிருக்காங்க கொஞ்ச நேரம். அது எழுதி முடித்த பிறகு இது வந்து நம்ம எழுதுறதுல எந்த பிழையும் இல்லாமல் எழுதுறோமான்னு பார்க்கறதுக்காக அதுக்கப்புறமா வந்து ஒரு எயிட் லைன்ஸ் டென் லைன்ஸ் கொடுத்து நீங்கள் வாசிங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது நம்மளோட வாசித்தல் திறன் வந்து எப்படி இருக்குது, திக்காமல் வாசிக்கிறோமா, ஸ்பெல்லிங்லாம் கரெக்டாக வாசிக்கிறோமா அப்படிங்கிற ப்ரொனன்சியேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துருக்காங்க. இதுதான் வந்து கோயம்புத்தூருக்கு வந்து எக்ஸாம் பேட்டர்னாக இருந்திருக்கு. அடுத்ததாக வந்து இன்னைக்கு திண்டுக்கல் மாவட்டத்துக்கு வந்து ஹால் டிக்கெட் வந்துடுச்சு. இன்டர்வியூ ஹால் டிக்கெட் ரெண்டுமே உங்களுக்கு ஒரே இதுலேயே வந்துடுச்சு. இப்போ திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நத்தம் வட்டத்தில் காலியாக இருக்கக்கூடிய சிறுகுடி, முளையூர், புன்னம்பட்டி ஆகிய கிராமத்து உதவியாளருக்கான இது என்னைக்கு உங்களுக்கு வந்து எக்ஸாம் நடக்குன்னா இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து எக்ஸாம் டேட்டும் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து இன்டர்வியூ டேட்டும் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பத்து மணிக்கு வட்டாட்சியர் அலுவலகத்தில் வச்சு தான் எக்ஸாம் நடக்கும். நேர்முக தேர்வுமே வந்து அங்கே தான் நடக்கும். ரெண்டுமே வந்து பத்து மணிக்கு. அப்போ நம்ம ஒரு ஒன்பதரை மணிக்குள்ளேயே வந்து அந்த இடத்துக்கு வந்து நம்ம ரீச் ஆயிடணும். அப்புறமா என்ன ஒன்று குறிப்பிட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எக்ஸாமுக்கு வராதவங்களை வந்து பெயர் நீக்கம் செஞ்சுருவாங்க. அதுக்கப்புறம் மேற்படி நம்ம என்ன இதுக்கும் வந்து நம்மளை அழைக்க மாட்டாங்க. எக்ஸாமுக்கு போகலனாலே நம்மளோட பெயரை வந்து அதுலேருந்து நீக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இப்போ வந்து நம்ம தேர்வுக்கு போகும்போது என்னென்ன அசல் மற்றும் ஜெராக்ஸ் வந்து கொண்டு போகணும்னு சொல்லி போட்டிருக்காங்க. இங்கே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அதில் என்னெல்லாம்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட டிசி, ஸ்கூல் டிசி வந்து கொண்டு போகணும். ரெண்டாவது இருப்பிட சான்றிதழ் கொண்டு போகணும். மூணாவதாக வந்து குடும்ப அட்டை இல்லைனா வாக்காளர் அட்டை இல்லைனா ஆதார் கார்டு அட்டை இதையும் வந்து கொண்டு போகணும். நாலாவதாக வந்து மனுதாரர் வசிக்கும் பகுதியை சார்ந்த காவல்துறை ஆய்வாளரிடம் சிவில் கிரிமினல் வழக்குகள் ஏதேனும் நிலுவையில் இல்லை என்பதற்கான சான்று. அதாவது இதெல்லாம் வந்து நமக்கு லாஸ்ட்டாக தான் கேட்பாங்க. ஆனால் இவங்க வந்து இப்போவே ஃபஸ்ட்டே வந்து கேட்டுட்டாங்க. அதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம மேலே எந்த கேஸும் எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி காவல்துறையிலேருந்து ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போகணுன்னு போட்டிருக்காங்க. அது கண்டிப்பாக வாங்கிட்டு போகணும். ஜாதி சான்றிதழ் வாங்கி எடுத்துகிட்டு போகணும். அதுக்கப்புறமா வந்து வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்ட பதிவு அட்டை நீங்கள் வந்து பதிவு பண்ணியிருந்தீங்கன்னா அந்த அதுவும் வந்து எடுத்துகிட்டு போகணும். அப்புறம் வேறு சிறப்பு தகுதி இருப்பின் அதற்கான சான்று, வேறு ஏதாவது நீங்கள் சிறப்பு சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா அதையும் வந்து எடுத்துகிட்டு போகணுமா. அப்புறம் இரு சக்கர மற்றும் நாலு சக்கர வாகனத்துக்கான நடப்பு ஓட்டுநர் உரிமம், இப்போ இருக்கக்கூடிய நடப்பு ஓட்டுநர் உரிமம் அதாவது லைசன்ஸ் வந்து கொண்டு போகணும் வச்சுருந்தா. அதாவது நீங்கள் சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சுன்னு சொல்லியிருந்தா வந்து கொண்டு போவாண்டா, பைக் ஓட்ட தெரியும்னு சொல்லி நீங்கள் லைசன்ஸ் இருக்குன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அந்த லைசன்ஸும் வந்து கொண்டு போகணும்னு கொடுத்துருக்கு. இதில் சர்டிஃபிகேட்ஸை வந்து கண்டிப்பாக ஒரிஜினலும் இருக்கணும். இதில் எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு ஜெராக்ஸும் எடுத்து வச்சுக்கோங்க, அவங்க வந்து வாங்கிப்பாங்க.
அப்புறம் இந்த போலீஸ் டேப்பையும் நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் வாங்குறது வந்து கண்டிப்பாக வாங்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மொத்தம் எட்டு சர்டிஃபிகேட்ஸ் வந்து நீங்கள் கொண்டு போகிற மாதிரி இருக்குது. அதில் வந்து வேறு சிறப்பு சான்றிதழ் எதுவும் இல்லைன்னா அப்போ எல்லோரும் வந்து ஏழு வந்து கொண்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் சீக்கிரமே இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எக்ஸாம். ஸோ நல்லபடியாக எழுதுங்க. All the best. இதில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன்.